ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டினார்கள், அஅஸமு துனூப், ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவங்கள்ல பெரிய பாவம் என்னன்னு சொன்னா, அன் யமூத வ அலைஹி தைனுன், கடனாளியாக ஒரு மனிதன் மரணிக்கிறான். லா யதஉ லஹு கதாஅன், அந்த கடனை நிறைவேற்றுவதற்கு எந்த பணமோ சொத்தோ இல்லாமல் மரணிப்பது. கடனாளியாக மரணிப்பது மட்டுமல்ல, கடனாளியாக மரணிக்கிறான், அந்த கடனை நிறைவேற்றுவதற்கு அவனிடத்தில் எந்த சொத்துமே இல்லை, பணமும் இல்லை. இவன் தான் பெரிய பாவி என்று பெருமானார் சொன்னார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும்போதெல்லாம் கவனித்திருக்கிறேன், அவர்கள் இந்த துஆவை தவறாமல் செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரமி. இந்த துஆ அடிக்கடி செய்வாங்க. யா Allah, நான் பாவத்திலிருந்தும் கடனில் இருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒரு முறை என்னை ஆயிஷா அவர்கள் கேட்டு விட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எப்போதுமே நீங்கள் இந்த துஆ செய்ய காரணம் என்ன? கடனிலிருந்தும் பாவத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன், கடனை பத்தி இவ்வளவு துஆ செய்றீங்களேன்னு சொல்லி. இப்ப பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதன் கடனாளி ஆகிவிட்டார், ஒரு மனிதன் கடனாளியாக ஆகிவிட்டால் பேசினால் பொய் சொல்வான், வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதியை மீறுவான். கடன் என்பது அது பகல் நேரத்தில் இழிவு, இரவு நேரத்தில் கவலை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனை பற்றி சொன்னாங்க. எனவே ஒரு மனிதன் இயன்ற வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும்.